TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அஞ்சல் துறை வேலைவாய்ப்புக்காக வந்து ஆன்லைன்ல விண்ணப்பம் செய்யறப்ப இந்த சர்வர் பிரச்சனை வந்து திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கு. அப்ளை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த பிரச்சனையினால கடைசி தேதியே வந்து தற்போது நீட்டிச்சிருக்காங்கன்ற தகவலையும் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வீடியோல வந்து என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, இந்த வெப்சைட் பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு, இப்ப ஏற்பட்டிருக்க பிரச்சனைக்கு காரணம் சர்வர் ப்ராப்ளம். அதாவது ஒரே சமயத்துல நிறைய பேர் இந்த வெப்சைட்டை ஆக்சஸ் பண்றதுனால தான் இந்த பிரச்சனை வருது. இதுக்காக வந்து சர்வர் வந்து அப்டேட் பண்ணாங்க. கடந்த இரண்டு தினங்களா வந்து வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகாம இருந்தது. அதாவது ரெஜிஸ்டர் இயர் ஆப்ஷனும் அப்ளை ஆன்லைன் இயர் ஆப்ஷனும். நேற்றைய தினம் வந்து புதுசாக ரெண்டு லிங்க் வந்து அப்டேட் பண்ணாங்க அப்ளை பண்ண சொல்லி. திரும்பவும் அந்த ரெண்டு லிங்கை வந்து ரிமூவ் பண்ணிட்டு ஃபிளாஷ் நியூஸ் அப்படின்னு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஏப்ரல் எயிட்டீன் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. சப்மிஷன் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அடுத்து வந்து ரெஜிஸ்டர் இயர் லிங்க் வந்து ஓப்பன் ஆச்சு. அப்ளை ஆன்லைன் இயர் லிங்க் வந்து ஒர்க் ஆகல. இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா apply online year link open ஆச்சு, ரெஜிஸ்டர் இயர் ஓப்பன் ஆகல. ஸோ இந்த மாதிரி வந்து மாறி மாறி வந்து சர்வர் ப்ராப்ளத்தினால வந்து ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு. ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா, ரெஜிஸ்டர் இயர் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா அந்த ஸ்டெப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருங்க. ஒர்க் ஆகுறப்ப அப்ளை பண்ணிடுங்க. அடுத்து அப்ளை ஆன்லைன் இயர் அது ஒர்க் ஆகலைன்னா வெயிட் பண்ணுங்க, ஒர்க் ஆகுறப்ப அப்டேட் பண்ணுங்க. இதுதான் பண்ண முடியும், வேற வழி இல்லை. அப்ளை பண்ற டைமும் ரொம்ப முக்கியம். காலையில ட்ரை பண்ணுங்க, சர்வர் வந்து ஓரளவுக்கு வந்து ஃபாஸ்டா இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, ரெஜிஸ்டர் இயர் பட்டன் வந்து ஒர்க் ஆகுது. ஸோ யாரெல்லாம் வந்து இன்னும் அப்ளை பண்ணாமல் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ உடனே வந்து அப்ளை பண்ணிடுங்க. எப்போ வேணாலும் வந்து இது சர்வர் பிஸி வரலாம். அதே போல் அப்ளை ஆன்லைன் இயர் கிளிக் பண்ணுங்க. சிக்ஸ் ஓ கிளாக் மேலே தான் வந்து ஒர்க் ஆகுன்ற மாதிரி வந்து அலர்ட் மெசேஜ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகுது. சிக்ஸ் ஓ கிளாக் மேலே வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்றது. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், அப்டேட் பண்ணுறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக அப்ளை அப்ளை பண்ணுங்க. மிஸ்டேக்ஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் வரும் என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் வரும்ன்றதை நம்ம ஆல்ரெடி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.